முழுமுதற் கடவுளான வேழமுகத்தோனை வணங்கி இந்த பதிவில் ருண சத்ரு ஸ்தான தோஷ நிவர்த்தி ஸ்தலமான திருச்சேறை என்ற ஸ்தல கோயிலை பற்றி விரிவாக பதிவிட விழைகிறேன். ஒருவரது ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து ஆறாம் இடம் என்பது ருண சத்ரு வீடு என்பதாகும். இந்த ஆறாம் பாவம் ராசி கட்டத்தில் சரியான கிரக சேர்க்கையுடன் அமையவில்லை என்றால் மிகவும் சிரமப்படுவார்கள். குறிப்பாக உணவு, திருமணம், தொழில் போன்ற எல்லாவற்றிற்கும் பிரச்சனை உண்டாகும். வறுமையை போக்கும் இறைவன் எவரோ அவரை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டாமா? அவர்தான் runa vimochana lingeswarar. இவர் கடன் நிவர்த்தி செய்யும் ஈசனாவார். சுபிட்ச வாழ்வளிக்கும் ரிண விமோச்சகர். இந்த கோயில் கும்பகோணம் அருகில் உள்ளது. இங்குள்ள பைரவருக்கு அஷ்டமி அன்று விசேஷ பூஜைகள் உண்டு. காரிய அனுகூலம், வழக்கில் வெற்றி, நவகிரக தோஷம் முதலியவை நீங்க பிரார்த்தனை மூர்த்தியாக இந்த பைரவர் விளங்குகிறார். தலவிருட்சம் மாவிலங்கை. மூன்று தீர்த்தங்கள் உண்டு. இங்குள்ள மகாலட்சுமியும் ஜேஷ்டா தேவியும் வழிபட வேண்டும். ஜாதகத்தில் பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம் ஆகும். அதனால் பதினோரு வாரம் சோமவாரம் திங்கட்கிழமை அன்று அர்ச்சனை முதலியவைகள் செய்து வந்தால் நற்பலன் கிட்டும் என்பதில் ஐயமில்லை. வறுமையை நீக்கி செல்வ வளம் அருள்வாய் என்று ஈசனை வேண்டிக் கொள்வோமாக. வணக்கம்.